வணக்கம். Srigreen Productions M S Saravanan sir தயாரிப்பில் நான் டைரக்ஷன் பண்ணியிருக்க அடங்காதே திரைப்படத்தை இன்றைக்கி வந்துட்டு E five entertainment Jayakrishnan sir வந்து Worldwide release பண்ணுறதுக்கான ஒரு முயற்சி எடுத்திருக்காரு. அதற்கு ரொம்ப நன்றி சார். சில பல தடைகளை தாண்டி படம் வெளில வர்றதுக்கு உறுதுணையாக இருக்கிற பதம் sir, Azhagar sir, Rajarajan sir, Anbu sir, Tiruppur Subramaniam sir எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. படம் ஜூன் மாதம் திரையிடுறதுக்கான வேலை நடந்துகிட்ருக்கு. ஜூன் ஜூன் திரைக்கு வருது, ஜூன் திரைக்கு வருது. இவ்வளோ நாள் இது இந்த சின்ன சின்ன தடைகள் வரைக்குமே எங்களுக்கு தொடர்ந்து எல்லாமே சப்போர்ட்டாக இருக்கிற ஜிவி பிரகாஷ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு Worldwide கன்ஃபார்மாக ஜூன் ரிலீஸ் திரைப்படம் ரிலீஸ் ஆகுது. நீங்களாம் சப்போர்ட் பண்ணணும், அவ்வளோதான். நன்றி, thank you.
இங்கே வந்து அனைவருக்கும் நான் நன்றி. முக்கியமாக அழகர் சாருக்கு, பதம் சாருக்கு, அன்புச்செழியன் சாருக்கு, வாழ்த்துறை அனுப்புகிறேன்னு சொன்ன திருப்பூர் சுப்பிரமணியன் சாருக்கு, அருள்பதி சாருக்கு, ராஜராஜன் சார், நிறைய பேர் இதுக்கு பின்னாடி ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரே ஒரு சின்னதாக என்ன பேசலான்றது நேற்றுலேருந்து கே எப்படி பேச சொல்லுவீங்க, அதனால் என்ன பேசலான்னு மட்டும் யோசிச்சுட்டு இருந்தேன். ஒரே ஒரு காமெடி மட்டும்தான் நான் ஞாபகம் வருது. சூரி சார் பரோட்டா சாப்பிடுவார். நாற்பத்தொம்போது பரோட்டா அடிச்சிருப்பா சாப்பிட்ருப்பாரு. அப்புறம் ஒன்று வந்து மிஸ் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு, இல்லை நீ கோட்டாளி, நான் ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்பாரு. ஸோ அது மாதிரி நானும் இப்போ எல்லாத்தையும் அழிச்சிட்டு திரும்ப ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். கட்டாயம் நல்லது நடக்கும். எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.